Hi friends, welcome to Jaya's Garden.
எடுப்போம் எடுப்போம்.
இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன்.
நான் அப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்.
இன்றைக்கி ஒருத்தங்களை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போகிறேன். இவங்க தாங்க என்னுடைய ஃப்ரெண்டு. நாங்கள்லாம் ஸ்கூலில் ஒன்றா படித்தவங்க +2 வரைக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி தாங்க நான் இவளை மீட் பண்ணுறேன். அதில் என்ன ஒரு சர்ப்ரைஸ்னால், எங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்லாம் தெரியாது.
பேச்சு சேர்த்து எடுத்துருவோமா?
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவளோட காண்டாக்ட் எனக்கு கிடச்சிது. திடீர்னு பார்த்தா வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்கங்க. ரொம்ப ரொம்ப சர்ப்ரைசிங், ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். ஆனால் என்ன, நான் ரொம்ப பக்கி கோலத்தில் இருந்தேன் அவள் வரும்போது. அதனால எனக்கு அவளோட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்க முடியல. அவளுக்கு ரொம்ப கார்டன் பிடிக்கும். இதை பார்த்து நம்ம சேனல் பார்த்து நிறையவே அவள் வீட்டில் வந்து நிறைய இது மாதிரியான உரங்கள்லாம் கொடுக்குறதா அவங்க அக்காலாம் சொல்லி சந்தோஷப்பட்டாங்க.
ஆமாம், இந்த ஃப்ரிட்ஜ் நான் பண்ணுவேன், மேக்ஸிமம் பண்ணுவேன். எப்பயாவது மூடு வந்தால் தான் செஞ்சு கொடுப்பாங்க அவங்க. ஆமாம், ஃப்ரிட்ஜு தான், ஃப்ரிட்ஜு தான்.
அவங்க ரெண்டு அக்காங்களோட வந்திருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டேன் அவளை பார்த்ததுல.
ஆமாம், இது உள்ளுக்குள்ளே உள்ளது மட்டும்.
ஒவ்வொரு செடியும் ஒன்று ஒன்று எப்படி எப்படி என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். அது மட்டும் இல்லைங்க, இத்தனை வருஷம் கழித்து என்னோட சேனலும் என்னோட இந்த கார்டனும் தாங்க என்னோட நட்பை வந்து எனக்கு சேர்த்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம். ஆ, தெரிய மாட்டேக்கும்.
எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அது மட்டும் இல்லை, அவ வரும்போது நிறைய காய் கொடுக்குறதுக்கு இல்லை, எல்லாருக்கும் நிறைய பிக் ஷாப்பை நிறையெல்லாம் வச்சு வச்சு கொடுத்து விட்டேன்.
ம், பார்த்து பார்த்து. அந்த இது முடிஞ்சிருச்சு.
ஆனால் என்னுடைய அன்பு தோழி வந்தப்போ எனக்கு கொடுக்குறதுக்கு காய் அவ்வளோவா இல்லை. ஸோ ஒரு 4-5 கீரைகள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தேன்.
மெதுவாக கிழிஞ்சிராம.
அது போக ஒரு 5 கத்திரிக்காய் தாங்க பறிக்க முடிஞ்சுச்சு, அதையும் பறித்து கொடுத்தேன். நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன்.
இந்த இருக்குல்ல, இது வந்து கமலா ஆரஞ்சு.
என்ன பேசுறதுன்னு கூட எனக்கு தெரியல.
ஆமாம், இது வந்து இப்போ அந்த வெயில் தாங்கலை.
சரியாக கூட வீடியோ எடுக்கல. 2 நிமிஷத்துக்கு மேலே கூட எடுக்கிறதுக்கு எனக்கு முடியலை.
ஸ்டார் ஃப்ரூட்டு.
அந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு நான் இருந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
இது வந்து இப்போ தான் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன், அகத்திக்கீரை.
அதனால ஒரு 2 நிமிஷம் வீடியோத்தோடு இதை முடிக்கிறேன்.
அப்புறம் இந்த இது சப்போட்டா.
உங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய ஹாப்பி உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
இது எலுமிச்சை காய் கிடக்கா. இது ஆமாம் ஆமாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
இது வந்து வேங்கரி கத்திரின்னு சொல்லிட்டு இது அது கேரளா வெரைட்டி.
இதே மாதிரியான பல நட்புகளை மட்டும் இல்லை, பழைய நட்புகள், உயிர் தோழிகளை கூட சந்திக்கிறதுக்கு இந்த கார்டன் ஹெல்ப் பண்ணியிருக்கு.
நல்ல ஒரு 1.5 அடி காய் மட்டும் இருக்கும். காயே 1.5 அடிக்கு வரும்.
அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதெல்லாம் சீன வெரைட்டி, நீளமாக வரும்ல அது. ஆமாம், அதில் கருப்பு கலர் முள் உள்ளது. அந்த பக்கம்லாம் இருக்குல்ல, அந்த கத்திரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பச்சை கலரில் நீளமாக வழுதுனங்காயின்னு சொல்லுவாங்கல்ல, அது அது அந்த கத்திரியும் அது 4 கத்திரியும்.
உங்களுக்கும் இந்த மாதிரியான அனுபவங்கள் இருந்திருக்கா? இத்தனை வருஷம் கழித்து மீட் பண்ணால் எப்படி ஒரு ஹாப்பி இருக்கும், அதெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அக்காவோடு சேர்ந்து வந்தது இன்னுமே எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது.
அது நமக்கு நிறைய ஃப்ரீயாக அனுப்பி விடுறாங்க. இது ஃபுல்லாக பொன்னாங்கண்ணி தான்.
ஆனால் என்ன, ஒன்றுமே அவங்களுக்கு கொடுக்க முடியலன்னு தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஒவ்வொரு வெரைட்டி. ஆமாம், இது வந்து பச்சை பொன்னாங்கண்ணி, இது வந்து வயல் பொன்னாங்கண்ணி, அது சிவப்பு பொன்னாங்கண்ணி, அது ஊட்டி பொன்னாங்கண்ணி.
அதனால் கையில் கண்டது ஏதோ. ஆனால் ஒரு கால் மணி நேரம் கிட்ட அவங்க மாடி தோட்டத்தில் இருந்திருப்பாங்க, வீட்டில் ஒரு கால் மணி நேரம் இருந்திருப்பாங்க.
இந்த அகத்தி கிடக்கு பாரு, நிறைய அகத்தி இல்லை, அத்தி அத்தி.
ஆனால் முழுசாக எனக்கு வீடியோ எடுக்க முடியல. என்ன சொல்கிறது, கையும் ஓடலை காலும் ஓடலை சந்தோஷத்துலன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு மனநிலையோடு தாங்க நான் அந்த வீடியோ கூட எடுத்தேன்.
இது ஃபுல்லாகவே கிழங்கு ஐட்டம். ம் ம்
அப்படியே விட்டா அப்படியே வானத்துக்கு பூமிக்கு குதிக்கலாம் அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு மனநிலை.
மண் கலவை கேட்குறியோ? அதுக்கு வந்து செம்மண்ணோட வந்து ஏதாவது ஒரு உரம், அப்புறம் வேப்ப புண்ணாக்கு கலந்து வச்சாவே போதும்.
ஆனால் என்ன, ஒரு வீட்டில் எப்படி இருப்போம், குளிக்கலை.
ஆனால் உடனே விதை போடக்கூடாது.
இன்றைக்கெல்லாம் வேற ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் வேற கொடுத்து பார்க்கவே பரிதாப கோலத்தில் தான் இருந்தேன்னு சொல்லணும்.
கொஞ்ச நாள் வச்சிருந்து தண்ணி டெய்லி ஊற்றிட்டே வரணும். கொஞ்சம் மக்குனதுக்கப்புறம் போடணும். இல்லாட்டா அந்த ஹீட்னால சில விதைகள் முளைக்காம போயிடும்.
நான் அவள் வர்றப்ப அவள் எவ்வளவோ கூப்பிட்டா, வா ஃபோட்டோ எடுக்கலான்னு, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆமாம்.
Okay, bye.